திருக்குறள் கற்பதை ஊக்குவிக்கும் விதமாக 20 திருக்குறள் ஒப்புவித்தால் 1 லிட்டர் பெட்ரோல் இலவசம் என கரூரில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்க் அறிவித்துள்ளது. அப்பகுதியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே உள்ள நாகம்பள்ளி வள்ளுவர் பெட்ரோல் பங்க் என்னும் தனியார் பெட்ரோல் பங்கில் 20 திருக்குறள் சொன்னால் பெட்ரோல் இலவசம் என்ற அறிவிப்பு மாணவர்களிடமும் பெற்றோர்களிடமும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டம் நாகப்பள்ளி கிராமம் வள்ளுவர் நகர் பகுதியில் அமைந்துள்ளது வள்ளுவர் பெட்ரோல் பங்க் என்னும் தனியார் பெட்ரோல் பங்க். இந்த பகுதியில் வசிக்கும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவர்கள் மத்தியில் திருக்குறள் பயில்வதை ஊக்குவிக்கும் வகையில் திருக்குறளில் 10 குறளை ஒப்புவித்தால் அரை லிட்டரும் 20 திருக்குறள் ஒப்புவித்தால் 1 லிட்டர் பெட்ரோலும் இலவசமாக வழங்கப்படும் என பெட்ரோல் பங்க் நிர்வாகம் அறிவித்தது. மேலும் இந்த போட்டியில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் என்று யார் வேண்டுமானாலும் பங்கேற்கலாம் என நிர்வாகம் தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து பெற்றோருடன் மாணவர்கள் பெட்ரோல் பங்கிற்கு சென்று திருக்குறளை சொல்லி பெட்ரோலை இலவசமாக வாங்கி செல்கின்றனர். மேலும் இந்த போட்டி தங்களுக்கு ஒரு ஊக்கமாகவும் படித்ததை மறக்காமல் இருக்க உதவியாக இருந்ததாகவும் மாணவ மாணவிகள் தெரிவிக்கின்றனர். இந்த திருக்குறள் திட்டம் குறித்து பெட்ரோல் பங்க் நிர்வாகம் மாணவர்களிடம் தமிழ் வாசிப்பதும் பேசுவதும் குறைந்து வருகிறது என்றும், மேலும் மக்களிடையே திருக்குறளை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த இலவச பெட்ரோல் திட்டம் அறிவிக்கப்பட்டது என தெரிவித்துள்ளது.
1 நாங்கள் கரூரில் வள்ளுவர் ஏஜென்சிஸ்னு பாரத் பெட்ரோலியம் டீலர். நாங்கள் எங்கள் பெட்ரோல் பங்கில் வந்து தை மாதம் ஜனவரியில் வந்து திருவள்ளுவர் தினத்திலிருந்து ஏப்ரல் 31 வரைக்குமே ஸ்கூலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து 10 திருக்குறள் சொன்னால் அவங்களுக்கு வந்து 1/2 லிட்டர் பெட்ரோல் இலவசமாக கொடுக்குறோம். 20 திருக்குறள் சொன்னால் 1 லிட்டர் பெட்ரோல் இலவசமாக கொடுக்குறோம். ஏன் நாங்கள் இந்த திருக்குறள் சொல்கிற மாணவர்கள் கொடுக்குறோம்னா, இன்றைக்கி வந்து குறளோட மாணவர் இளைய தலைமுறை வளரும்னு ஆசைப்பட்றோம். ஏன்னா நமக்கு வந்து திருக்குறள் நமக்கு கிடைச்ச தமிழில் கிடைச்ச மாபெரும் பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை வந்து நம்ம உணராமல் இருக்கிறோம். இதில் இல்லாத கருத்துக்களே இல்லை. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கொரோனா காலத்தில் வந்து இந்த பெற்றோர்கள் எல்லாருமே அவங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ்னால எல்லோரும் மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் ஃபோனில் வந்து நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. அவங்க மனசை வந்து பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து மாசு அடையக்கூடாதுக்காக தான் அவங்களோட அறக்கருத்துக்களை வந்து உள்வாங்கணும். அதுக்காக தான் நாங்கள் வந்து திருக்குறளை வந்து படிக்கின்ற சொல்லுகின்ற மாணவர்களுக்கு வந்து இது மாதிரி இலவசம் கொடுக்குறோம். இதை எல்லாமே ஊக்கம் தான் காரணம். எல்லாத்துக்குமே ஒரு ஊக்கப்படுத்தும் போது அந்த மாணவருடைய மனசு வந்து இன்னும் ஆர்வம் வரும். இதை பார்த்து பெற்றோர்களும் அவங்களை வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, வீட்டிலேயே படிக்க சொல்லுவாங்க. அவங்களும் வந்து இதனுடைய பலனை அனுபவிக்கிறனால இதனுடைய எதிர்காலத்தில் வந்து இந்த மாணவ மாணவிகள் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஆர்வத்தோடு திருக்குறளை படித்து அவங்க வாழ்க்கையில் உயர முடியுங்கிறது என்னுடைய கருத்துக்கள். நாங்கள் இதை ஆரம்பித்து 25 நாளில் இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 75 மாணவ மாணவிகள் வந்து திருக்குறள் சொல்லி பெட்ரோல் வந்து இலவசமாக வாங்கிட்டு வண்டியில் நிரப்பிட்டு போயிருக்காங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. வாழ்த்துக்கள்.